அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam கன்சல்டிங் வந்த jathagam தான். ஜாதகத்தை நான் வழக்கம் போல் போட சொல்கிறேன். அந்த டிகிரி அமைப்பெல்லாம் நான் கொடுக்க சொல்கிறேன். எல்லா நபர்களும் அவருடைய ஜாதகத்தை பொது வழியில் டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த இடம் இப்படி வந்து முழுசாக கொடுத்து விவரிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அது வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால தான் அவங்களுடைய நேமோ அவங்க ஊரோ இப்போ டேட் ஆஃப் பர்த்தோ எதுவுமே சொல்லாமல் உங்களுக்கு ஓரளவு புரியக்கூடிய வகையில் அந்த டிகிரி அமைப்பை கொடுத்து நான் விளக்குறேன். இப்போ அதே மாதிரி அந்த ஜாதகத்தை நான் போட சொல்கிறேன். லக்னம் மகர லக்னம், ராசி கும்ப ராசி, சனியுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி சனி தான். இதுதான் ஜாதக அமைப்பு. சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, சுக்லபட்சம் திரையோதசி திதி. திரையோதசி திதினா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற ஒரு சந்திரனுடைய அமைப்பில் தான் இவங்க வந்து பிறந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் லக்னம் இயல்பாக இருக்கும், ராசி சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும். லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி ஆறாம் இடத்துல நட்பு வீட்டில் மறைகிறது நல்லது. பொதுவாக இயற்கை அசுபரான சனி ஆறு எட்டு பனிரெண்டுல மறைகிறது நல்லது தாங்க. இல்லைன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி அமைப்புல நம்ம கத்துக்கிட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதியாக வரக்கூடியவர் லக்னாதிபதியாக வரக்கூடியவர் லக்னம் பாதிக்கப்படலை, ராசி சுபத்துவ அமைப்புகள்ல இருக்குது. சனி ஆறாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறாரு, சனி நேரடியாக பாதிக்கப்படலை, அதே நேரத்தில் சுபத்துவம் அடையலை, லக்னமும் சுபத்துவம் அடையலை, சனியும் நேரடியாக சுபத்துவம் அடையலை, அதே நேரத்தில் வலுவில்லாம இல்லை, நல்லபடியாக தான் இருக்காரு, நட்பு வீட்டில் உட்காந்துருக்காரு. இதெல்லாம் வந்து நல்ல அமைப்புகள். பௌர்ணமி பக்கத்தில் பிறந்திருக்கிறது, இதெல்லாம் நல்ல அமைப்புகள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலை எதிர்பார்க்குறாங்க. IAS IPS மாதிரி உயர்தர அரசு வேலையை எதிர்பார்க்குறாங்க. அதிகாரமிக்க பதவிகள் வேணும்னா அதிகார கிரகங்களான செவ்வாயும் வலுத்திருக்கணும், சூரியனும் வலுத்திருக்கணும். செவ்வாய் வலுவோட இருக்கிறாரு. அதாவது பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற சந்திரனுடைய இணைவுல சந்திரமங்கல யோகத்துல குருவுடைய பார்வையில குருமங்கள யோகத்துல சுபத்துவ அமைப்புகள்ல சூப்பரா இருக்கிறாரு. எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவமா இருக்கும். ஏன்னா இந்த IAS ஐபிஎஸ்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே போடுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. கொஞ்சம் வடநாடு இந்த மாதிரி இதுல வந்து தூர இடங்கள்ல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறதுனால, மத்திய அரசு பணிங்கிறதுனால எட்டு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமா இருக்கணும், பௌர்ணமி பக்கத்துல பிறந்திருக்கணும், அதிகார கிரகங்கள் வலுவோடு இருக்கணும். மற்றொரு அதிகார கிரகமான சூரியன் ஒன்பதாம் வீட்டில் நட்பு வீட்டில் வீடு கொடுத்தவன் உச்சம் அப்படிங்கிற வலிமையில திக்பலத்துக்கு அருகாமையில இருக்கிறதுனாலையும் நேரடியாக பாதிப்படையாமல் இருக்கிறதுனாலையும் சூரியனும் வலுவோட தான் இருக்கிறாரு. சிம்மத்துல குரு அமர்ந்து சிம்மத்தையும் சுபத்துவப்படுத்துறாரு. சனி தொடர்பு சிம்மத்துக்கு இருந்தா கூட குருவுடைய அமர்வு வந்து இது வந்து சுபத்துவ அமைப்புகள்ல தான் இருக்கும். இதெல்லாம் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் வந்து அந்த அவங்க எதிர்பார்க்கிற அதிகாரமிக்க பதவிகளுக்கு எல்லாம் ஓகே தான். இவங்களுக்கு ஜென்ம சனி முழுசா விலகிடுச்சு பார்த்தீங்களா கும்பராசிக்கு. இது கூட வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஜென்ம சனியில என்ன இருந்தாலும் தடை தாமதம் இருக்க தான் செய்யும். அதனாலதான் ஜென்ம சனி நடந்துட்டு இருந்ததுனால இந்த வருஷம் எழுதுனா அந்த டெஸ்ட்ல வந்து எனக்கு கிடைக்கலங்க, அடுத்த வருஷம் கிடைக்குமா தான் அவங்களுடைய கேள்வி அப்படிதான் இருந்தது. இனிமேல் என்ன பார்க்கணும், தசாபுத்தி அமைப்புகள். கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு உயர்தர ஜாப்ல இருக்கணும்னா அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகள் நடக்கணும்ல. இவங்களுக்கு இப்போ தசாபுத்தி பார்த்தீங்கன்னா சனி தசை நடந்துட்டு இருக்குதுங்க. லக்னாதிபதி, ராசி அதிபதி, சனி திசை, அதுக்கப்புறம் புதன் திசை, அடுத்து கேது திசை, அடுத்து சுக்கிர திசை. இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்கு. சனி பொதுவாக ஆறாம் இடத்துல இருந்தா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்க அவமானத்தை கெடுக்கிற மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களும் வந்து குறைகளை கொடுக்க தான் செய்வாரு. ஆனா என்ன இருந்தாலும் இந்த இடத்துல சனி லக்னாதிபதியாகி ராசி அதிபதியாகி நட்பு வீட்டில் அமர்ந்து அங்க சனி பாவத்துவ அமைப்புகள்ல இல்லை, அந்த வீட்டை கெடுக்கிறதுக்கு முழுசும் கெடுக்கிறதுக்கு அவங்க பாவத்துவ அமைப்புகள்ல இல்லை. அதே நேரத்துல வந்து ஆறாம் அதிபதி உச்சமாகி அவர் சுபத்துவ அமைப்புகள்ல அந்த பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கிற சந்திர அதியோகத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல வேலை அமைப்புகள் கட்டாயமாக சனி திசையில புதன் புத்தியில உண்டுங்க. ஆறாம் இடத்துல அமர்ந்த சனி ஆறாம் அதிபதியாகி சுபத்துவ அமைப்புகள்ல பாக்கியஸ்தானத்தோட தொடர்பு கொண்ட அந்த புதனுடைய புத்தியில கட்டாயமாக வேலை உண்டு. சனி திசை புதன் புத்தியில வந்து இவங்க கண்டிப்பா இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு உயர் பதவிகள்ல உண்டு. ஆனா IAS IPS ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வேணும்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். என்ன இருந்தாலும் சனி தடை தாமதத்துக்கு பிறகுதான் கொடுக்க பார்ப்பாரு. அதனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனா மத்திய அரசு பணியில உறுதியா இவங்க வந்து அமருவாங்க. அடுத்த வருஷம் வந்து மத்திய அரசு பணியில உறுதியா அமையர் அமருவாங்க. IAS ஐபிஎஸ்க்கு படிப்பாங்க. அதுல மார்க் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அதுல அப்படியே இந்த கிரேடு கம்மியான வேலைகள் நிறைய இருக்குதுல்ல, எனக்கு அதை பத்தி டீட்டெயிலாக தெரியல. ஆனா மத்திய அரசு பணியில கண்டிப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல உயர்தர jathagam சனி திசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் திசை. புதனும் வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்து கேது திசை, சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய இணைவு இல்லைன்னா கூட சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. அடுத்து சுக்கிர திசை. இவங்க யாருமே நெகட்டிவ் அமைப்புகள்ல இல்லை. இப்போ யோக தசை நடந்தாலே பெரிய ஆள் ஆயிர முடியுமா? லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கணும், வலுத்திருக்குது. பௌர்ணமி பக்கத்துல பிறந்திருக்கணும், பிறந்திருக்கிறாங்க. ராசி வலுவோட தான் இருக்குது. தசாபுத்தி அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து யோக தசைகள் நடந்தாலும் சுபத்துவ அமைப்புகள் இல்லை இயல்பாகவும் இருக்கணும்ல, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு கண கச்சிதமா பொருந்தி வரும். அதனால இந்த ஜாதகர் கட்டாயமாக நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வேலை அமைப்புகள் வந்து கட்டாயம் உண்டு. பெரிய நெகட்டிவா வந்து சந்திக்காத jathagam தான் இந்த jathagam. மத்திய அரசு பணி, அதே எட்டு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவத்தின் காரணமாக மத்திய அரசு பணியில கண்டிப்பா ஜொலிப்பாங்க. அதே மாதிரி திருமண லைஃப்லாம் எப்படி இருக்குங்க அப்படின்னாங்க, கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஏழாம் வீடு பாதிக்கப்படலை, எட்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பார்க்கப்பட்டாலும் கொஞ்சம் தாமத திருமணம் தானே ஒழிய ஏழாம் அதிபதி வலுவோட இருப்பாரு. கலத்திர காரகனான சுக்கிரன் பாதிக்கப்படாம இருப்பாரு. குழந்தைய கொடுக்கக்கூடிய அந்த குரு ஒரே நேரத்துல அவருக்கு பிடிச்ச அதிநட்பு வீட்டுல இருந்தா கூட ஒரே நேரத்துல செவ்வாய் சனி தொடர்பை பெற்றால் கூட சந்திரனுடைய பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்க சந்திரனுடைய அதியோகத்திலையும் இருப்பாரு. ஐந்தாம் அதிபதி அந்த வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட அவரும் வலுவுடன் இருக்கிறதுனால முதல்ல பெண் குழந்தை, அடுத்து ஆண் குழந்தை, இந்த மாதிரி அமைப்புகள் வருமே ஒழிய திருமணம் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு பெரிய தடைகளோ தாமதமோ இல்லாத ஒரு நல்ல யோக jathagam. இப்போ வந்து வழக்கமாக நம்ம வந்து சொல்ற மாதிரி இதுவும் வந்து எனக்கு மனசை கவர்ந்த ஒரு ஸ்டோரி. இன்றைய இளைஞர்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு கொத்தனார் வந்து நிறைய வீடுகள் வந்து அவர் வந்து கெட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய அவருடைய அந்த ஆயுள் காலத்தில் வந்து நிறைய பேத்துக்கு அவர் வீடு கட்டி கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியாக அவருக்கும் வந்து நம்ம சரி உழைச்சதெல்லாம் போதும், நம்மளுக்கும் வயசாயிடுச்சு, அவர் அந்த வேலையை வந்து விட்டு விலகக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து மனதை தயார்படுத்திக்கிறார். நம்ம உழைச்சதெல்லாம் போதும், எல்லாத்துக்கும் நிறைய வீடு கட்டியாச்சு, ஆயிரக்கணக்கான வீடுகள் அவருடைய அந்த சர்வீஸ் காலத்தில் அவர் கட்டிட்டார். இறுதியாக வந்து அவங்க ஓனர் வந்து சொல்கிறாரு, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்கு தயவு செய்து கட்டி கொடுத்துட்டு நீ நின்னுக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு மன மன ரீதியாக வந்து அவர் வந்து போக முடிவு பண்ணிட்டார். அதனால வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதோ சொல்லிட்டாரே ஓனருங்கிறதுக்காண்டி அரைகுறையாக ஒரு வீட்டை கட்டி வந்து கொடுக்குறாரு. இதுதான்ப்பா உன்னோட கிஃப்ட், இத்தனை வருஷம் என்கிட்ட வேலை பார்த்ததுக்காண்டி இதுதான் உன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு சங்கடமாகி போச்சு. நம்மளுக்கும் தெரிஞ்சால் சூப்பராக கட்டியிருப்போமே, இப்படி அரைகுறையாக கட்டி சரியில்லாமல் கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலோடு அதை வாங்கிட்டு போகிறாரு. இதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்பும் எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து எதுவுமே யாராலையும் கணிக்க முடியாது. அதனால எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மளுடைய உழைப்பை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான காலம் வரும் பொழுது எங்கள் ஜோதிட பாசப்படி அது வந்து உங்களுடைய அந்த நல்ல தசாபுத்தி அமைப்புகள் வரும்போது நீங்கள் போட்ட உழைப்புக்கான அந்த பலன் அப்பம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.